Sunlight Astro Multiface Media YouTube சேனலுக்கு தங்களை வரவேற்கிறோம். 2025 புது புத்தாண்டில் பலன்களை நம்ம பார்ப்போம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மயே ஸ்ரீ குருவே நமக. 2025 புத்தாண்டு பலன்கள். 2025 புத்தாண்டு பிறந்த அன்று கிரக நிலைகளை பார்ப்போம். காலபுருஷ தத்துவப்படி மேஷராசியில் கிரகங்கள் இல்லை. ரிஷபராசியில் குரு, கடகராசியில் செவ்வாய், கன்னிராசியில் கேது. தனுசு ராசியில் சூரியன் புதன், கும்பராசியில் சனி சுக்கிரன், மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இந்த 2025ஆம் ஆண்டு பிறந்த தினத்தன்று உத்திராட நட்சத்திரம், மகர ராசி. இதுதான் கிரகநிலைகள். சரி, 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் 12 ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த 2025ஆம் ஆண்டு பிறந்தது இந்த கிரக நிலைகளின் வரிசைப்படி பார்த்தோமானால் ஒரு 2 நிமிடங்கள் அதற்காக சில பலன்களை சொல்லவிருக்கிறேன். பொதுவான பலன்கள். பொதுவாக பலன்கள் என்று எடுத்துக்கொண்டோமானால் காலபுருஷ தத்துவப்படி மேஷராசிக்கு முழு சுபரான குரு பகவான் 2ஆம் இடத்திலும், இரண்டாவது முழு சுபரான சுக்கிரன், சொல்லப்போனால் சுக்கிரன் மகர ராசியில் 10ஆம் இடத்திலும், அதே வேளையில் மேஷராசிக்கு காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் லாபாதிபதி சனி ஆட்சி பலன் பெறுவதும் மிக மிக விசேஷ பலன்களாகும். அப்படியானால் இந்த 2025 பொதுவாக எடுத்துக்கொண்டோமானால் மக்களுக்கு சுபிட்சம், மக்களுக்கு பண தட்டுப்பாடு இருக்காது. மக்களுக்கு மேன்மை பெறக்கூடிய அளவுக்கு பலன்கள் நடக்கும். தொழில்கள் மேம்படும், வருமானம் கூடும், முன்னேற்றங்கள் அதிகமாகும். அதே வேளையில் மக்களுடைய சுபிட்சங்கள் மட்டுமல்லாமல் நாட்டை ஆளுகின்ற அரசியல்வாதிகளுக்கு கூட மிக மிக சுபமான பலன்களே இந்த 2025ஆம் ஆண்டு நடைபெறும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஆக மொத்தத்தில் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் மிக மிக அருமையாக இருக்கிறது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அனைத்து மக்களுக்கும் சரி, அனைத்து நபர்களுக்கும் சரி, ஆண்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, அனைவருக்குமே புத்தாண்டு பலன்கள் என்பது மிக மிக அற்புதமாக இருக்கிறது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சொல்லுங்கம்மா.
மேஷ ராசிக்கு இந்த வருட பலன் எப்படி இருக்கு?
மேஷ ராசியை பொறுத்தவரையில் காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி. அதே வேளையில் ராசியாதிபதியை பார்க்க வேண்டும். காலபுருஷ தத்துவப்படி ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் கடகராசியில் நீச்சம் பெறுகிறார். மேஷராசிக்கு 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார், 11ஆம் இடத்தில். இடையில் யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய 2க்கு அதிபதி சுக்கிரன் சனி பகவானுடன் இணைகிறார். அடுத்து சொல்ல போனால் இரண்டொரு மாதங்களில் குரு பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு சென்று பாக்கியஸ்தானமான, அதாவது மேஷராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தை பார்வையிடுகிறார் குரு பகவான். மிக மிக அற்புதமான ஆண்டாக இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. எந்த விதத்தில்? முதலில் குரு பார்வை பெறுகிறார்கள் மேஷராசிக்காரர்கள். குரு பார்வை என்பது என்ன? குரு பார்வை என்பது தன்னுடைய 5ஆம் பார்வையாக ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். முதலில் நீண்ட நாட்களாக திருமணமாகாத மேஷராசி அன்பர்களுக்கு திருமணம் முடிவாகும், திருமணம் நடைபெறும். இரண்டாவதாக குரு பலன் 7ஆம் இடத்தில் குரு பார்வை இருப்பதாலும், அதே வேளையில் 9ஆம் இடத்திற்கும் குரு பார்வை இருப்பதாலும், அதே வேளையில் மேஷராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு 9ஆம் பார்வையாக பார்ப்பதாலும் மிக மிக அற்புதமான பலன்களை சந்திக்கவிருக்கிறார்கள் மேஷராசிக்காரர்கள். இது எல்லாமே பொதுவான மேஷராசிக்காரர்களுக்கு பொதுவான பலன்களாகும்.
அவரவருடைய தனிப்பட்ட ஜாதக பலப்படி, ஜாதகத்தினுடைய அமைப்பின்படி பலன்கள் சிறிது மாற்றமடையலாம். அது அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் பலன்கள். ஆனால் பொதுவாக பெரிய அளவில் தாக்கங்களோ, பெரிய அளவில் பிரச்சனைகளோ, பெரிய அளவில் பலவிதமான நஷ்டங்களோ, பண விரயங்களோ எதுவுமே ஏற்படாது மேஷராசிக்காரர்களுக்கு. அற்புதமாக இருக்கும். அனைத்து பலன்களுமே தீர்க்கமாகவும் மிகவும் பலனளிக்கக்கூடிய அளவிலும் சந்தோஷமும் அடையக்கூடிய அளவிலும் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கிறது.
ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்?
அதாவது இரண்டாவது ராசியான ரிஷபராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும்னு கேட்குறீங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சுக்கிரன் வருட ஆரம்பத்திலேயே ராசிக்கு, அதாவது ரிஷபராசிக்கு 9ஆம் இடமான மகர ராசியில் அமர்ந்திருக்கிறார் லாபஸ்தானத்தில். சரி, இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் சரியாக சொல்லப்போனால் சூரியனுடன் இணைகிறார். நான்காம் அதிபதி சூரியன் ரிஷபராசிக்கு. அதை தவிர ஜென்ம ராசியில் குரு அமர்ந்திருக்கிறார். 2 மாதங்கள் தான் பெயர்ச்சி அடைந்து, அதாவது சென்ற குரு பெயர்ச்சி அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கிறார் என்று ஒரு நிதர்சனமான உண்மையை அனைத்து ஜோதிடர்களும் சொல்லியிருப்பார்கள் ரிஷபராசிக்கு. அந்த குருவாகப்பட்டவர் மூன்றாம் இடத்திற்கு செல்லும்போது ராசிக்கு, அதாவது ராசிக்கு இரண்டாம் இடம், குருவினுடைய பார்வையானது ரிஷபராசியினுடைய 9ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது மிக மிக அற்புத பலன்களை பெறுகிறார்கள் ஒரு 2 மாதங்கள் கழித்து. சரி, அதற்காக முதல் 2 மாதங்கள் நன்றாக இருக்காதா என்று ஒரு கேள்வி எழும்பலாம். இருந்தாலும் பாக்யாதிபதி, தர்மஸ்தானாதிபதி, தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலன் பெறுவதால், சுக்கிரன் இன்னும் 2 நாட்களில் சுக்கிரன் போய் இணைவதாலும் மிக மிக அற்புதமான பலன்களை பெறப்போகின்ற 12 ராசிகளிலேயே முதன்மையான ராசி ரிஷபராசி. எந்த வகையில் என்று கேட்டோமானால் அவர்களுடைய தன லாபம் கூடும், தொழில் பண வரவு கூடும், தன லாபம் கூடும், தொழில் பெருகும்.
பண வரவு.
அவர் எந்த தொழில் செய்து கொண்டிருந்தாலும் சரி, தொழில் பெருகும். சுக்கிரன் என்பவர் எதை ஆளுகிறார் என்பதை முதலில் பார்க்க வேண்டும். சுக்கிரன் என்பவர் கலைத்துறையை சேர்ந்தவர்கள். சினிமாவாக இருக்கலாம், சின்னத்திரையாக இருக்கலாம், அல்லது மீடியா, சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு கம்ப்யூட்டர் துறையில் ஒரு தொழில் மிகப்பெரிய அளவில் தொழில் செய்பவராக இருக்கலாம், அல்லது நடனமாக இருக்கலாம், பாடகராக இருக்கலாம், நடன ஆசிரியர்களாக இருக்கலாம், மிருதங்க வித்வானாக இருக்கலாம். இப்படிப்பட்ட கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு அற்புதமான எதிர்காலம் காத்திருக்கிறது இந்த 2025ஆம் ஆண்டில் ரிஷபராசிக்காரர்களுக்கு. மூன்றாவதாக, அதாவது ரிஷபராசியை பொறுத்தவரையில் மூன்றாவதாக சில பலன்கள் சொல்ல வேண்டியிருப்பதால் அந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையில், அதாவது பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையில் ஒரு 25 வயதிலிருந்து 30 வயது வரை திருமணமாகாதவர்கள், அல்லது 25 வயதிலிருந்து 30 வயது வரை திருமணமாகி குழந்தை இல்லாதவர்கள், அல்லது ஒரு 24 25 வயதில் உள்ளவர்கள், நீண்ட நாட்களாக வருமான பெருக்கம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக மிக மிக அற்புத பலன்களை அளிக்கப் போகிறது என்பதில் எந்தவித திண்ணமும் இல்லை இந்த 2025ஆம் ஆண்டு. ஆக மொத்தத்தில் மிக மிக அற்புதமான பலன்களை அடையப் போகின்ற ராசிகளில் முதன்மையான ராசி ரிஷபராசி. சொல்லுங்க.
அடுத்து மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் சார் இந்த வருடம்?
மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் மிகவும் சுறுசுறுப்பானவர்கள், புதனுடைய ஆதிபத்தியத்தை பெற்றவர்கள் மிதுனராசிக்காரர்கள். சுறுசுறுப்பானவர்கள், அறிவாளிகள், மிகவும் தீர்க்கமாக சிந்தனை செய்யக்கூடியவர்கள். இருந்தாலும் இந்த 2025ஆம் ஆண்டு அவருடைய ராசியாதிபதி என்று அழைக்கக்கூடிய புதன், சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் ஏழாம் இடமான, அதாவது ஏழாம் இடம் என்பது தனுசு, அந்த தனுசு ராசியில் போய் சூரியனுடன் இணைகிறார். தவறொன்றுமில்லை. சூரியனும் புதனும் இணைவது ஒரு புத ஆதித்ய யோகத்தை கொடுக்கலாம். அது ஒன்று. இரண்டாவது, மிக மிக 100% யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சரியாக சொல்லப்போனால் சனி பகவானுடன் இணைகிறார். 9ஆம் இடத்தில் சனி பகவானுடன் இணைகிறார். இதை தவிர கேது 4ஆம் இடத்திலும் ராகு 10ஆம் இடத்திலும் இருக்கிறார். அதாவது ஒரே ஒரு விஷயத்தை தவிர மற்ற அனைத்து விஷயங்களிலும் வெற்றிகளும், அவர்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடிப்பதிலும் மிகவும் வல்லுநர்களாக திகழ்வார்கள் மிதுனராசிக்காரர்கள். வெற்றிகள் என்பது அவர்கள் அடையக்கூடிய தொழிலில் வெற்றி கிடைக்கலாம். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெறலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகலாம். ஒரு வேளை ஒருவேளை தொழில் மாற்றம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற மிதுனராசி அன்பர்கள் கண்டிப்பாக தொழில் மாற்றம் செய்து இந்த வருடத்தில் வெற்றி அடையலாம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். மிதுனராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட இந்த ஆண்டை பொறுத்தவரை அனைத்து விஷயத்திலும் நன்றாகவே இருக்கிறது, அனைத்து விஷயத்திலும் வெற்றிகரமாக இருக்கிறது. ஒரே ஒரு விஷயம் உள்ளது என்று நான் சொன்னேன். அந்த ஒரு விஷயம் என்னவென்றால், மிதுன ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதால் ராகு கேது பெயர்ச்சி நடக்கவிருக்கின்ற காலம் வரையில் தங்களுடைய உடல் நலத்தை போற்றி பாதுகாத்து கொள்ள வேண்டிய கடமை மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. இதை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
கடகராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்குது சார்?
கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி என்று எடுத்துக்கொண்டோமானால் சந்திரன். சந்திரன் என்பவன் 15 நாட்கள் தேய்வதும் 15 நாட்கள் வளர்பிறையாகவும் வருவதால் எப்போதுமே நான் அடிக்கடி கூறியிருப்பது போல அவருடைய குணாதிசயங்கள் என்பது கடகராசிக்காரர்களுக்கு சற்று சற்று தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. கடகராசிக்காரர்கள் அவருடைய மனநிலை, அவருடைய பேச்சாற்றல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சில நேரங்களில் கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். திடீர்னு ஞாபக மறதி இருக்கும், திடீர்னு காலையில் சொன்னதை மத்தியானம் மறந்துடுவாங்க. இது போன்ற குணநலன்கள் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். சில நேரத்தில் கொஞ்சம் பதட்டம் அதிகமாக இருக்கும், சில நேரத்தில் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், சில நேரத்தில் பார்த்தீர்களானால் அந்த தேய்பிறை காலங்களில் பார்த்தீங்கன்னா சற்று மிகவும் தாழ்ந்து காணப்படுவார்கள். இவ்வாறு இருக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். ஆனால் அஷ்டம சனி என்பது இன்னும் விலகவில்லை. அவர்களுக்கு மிக மிக பெரிய குறை என்பதே மற்ற எந்த கிரகநிலைகளாலும் கடகராசிக்காரர்களுக்கு குறைவு கிடையாது. ஆனால் கடகராசியை பொறுத்தவரையில் அஷ்டமஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதால் மனைவினால் கணவனுக்கு தொல்லையும் கணவனால் மனைவிக்கு தொல்லையுமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் தற்பொழுது. அந்த சனி பெயர்ச்சி முடிந்த பிறகு இன்னொரு 2 மாதங்களில் மிக மிக அற்புத பலன்களை அடையப் போகிறார்கள். அஷ்டம சனியிலிருந்து அவர்கள் விலகுகிறார்கள். அஷ்டம சனி விலகினாலே கிட்டத்தட்ட கடகராசிக்காரர்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கும். சரி, எந்த வகையில் அற்புதமாக இருக்கும் என்று எடுத்துக்கொண்டோமானால், அதாவது கடகராசிக்காரர்கள் எப்படி என்றால் தாங்கள் நினைத்ததை வாழ்க்கையில் அடைந்தே தீர வேண்டும் என்று தீவிர முயற்சி உள்ளவர்கள். தங்களுக்கு வருபவற்றை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்கள் நினைத்ததை கண்டிப்பாக அடைந்தே தீர்வார்கள் என்பதை திண்ணமாக கூறிக்கொள்ளலாம். எப்பொழுது என்று கேட்டீர்களானால் மார்ச் மாதத்துக்கு பிறகு, 2025 மார்ச் மாதத்துக்கு பிறகு அவர்கள் எந்த குறிக்கோளை அடைய வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த குறிக்கோளை கண்டிப்பாக அடைந்து விடுவார்கள் என்பதை திண்ணமாக கூறலாம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே கடகராசிக்காரர்கள் கூட மிக மிக அற்புதமான பலன்களை சந்திக்கப் போகிறார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
சிம்ம ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்?
அப்படி கேளுங்க. அதாவது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சூரியன், சூரியன் ராசியாதிபதியாக வந்தால் கூட இந்த வருட துவக்கத்தில் பார்த்தீர்களானால் ராசியாதிபதி சூரியன் தனுசு ராசியில் பிரவேசிக்கிறார். அதாவது சிம்ம ராசிக்கு 5ஆம் ராசி தனுசு ராசி. அவ்வாறு சிம்ம ராசியில் பிரவேசிப்பதால் என்ன பலன்? பூர்வ புண்ணியஸ்தானம் அருமையாக இருக்கிறது. அதாவது வருட ஆரம்பமே அருமையாக இருக்கிறது. குரு பகவான் பார்த்தீர்களானால் இவருடைய ராசிக்கு சரியாக 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதை தவிர 2, 8 ராகு கேது. ஒரே ஒரு குறை என்னவென்றால் 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். சரி, சிம்மராசிக்காரர்களுக்கு சென்ற வருடம் முழுவதுமே அருமையான பலன்கள், சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். ஏன் என்று கேட்டீர்களானால் இவர்கள் இன்னொரு 2 மாதத்தில் அஷ்டம சனியின் பிடியில் சிக்கப் போகிறார்கள் சிம்மராசிக்காரர்கள். அஷ்டம சனி என்றால் என்ன, அது என்ன வேலை செய்யும் என்று கேட்டீர்களானால், முதலில் ஒரு 60+, 70+, 80+ இது போன்ற வயதில் உள்ளவர்களுக்கு ஆயுள் கண்டத்தை ஏற்படுத்தும், உடல் நலனை கெடுக்கும், வாழ்க்கை துணைவர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் தோன்றும். சில பேர் பிரியவும் நேரலாம். இவ்வாறாக சற்று அபத்தமான பலன்கள் காத்திருக்கிறது. சரி, அனைவருக்குமே இவ்வாறு நடக்குமா? என்ன சார் சிம்மராசிக்காரங்க எல்லாருக்குமே இப்படி நடக்குமா என்று கேட்டீர்களானால் கிடையாது. அவர்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் எவ்வாறு அமர்ந்திருக்கிறார் என்பதை பொறுத்து பலன்கள் வேறுபடும். ஆனால் பொதுவாக எடுத்துக்கொண்டு போனால் நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களிலும் சிம்மராசிக்காரர்கள் மிகவும் எச்சரிக்கையாக செயல்படும் என்பது எந்தவித மாற்றமும் இல்லை.
முக்கியமாக, மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் இரண்டு உள்ளது. ஒன்று, அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நேர்மையாகவும் மிகவும் கவனமாகவும் மிகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட வேண்டியது மிக மிக அவசியம் என்பதை இந்த இடத்தில் குறிப்பிட்டு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் சிம்மராசிக்காரர்களுக்கு. இரண்டாவது விஷயம், அஷ்டம சனி வருவதால் உடல் நலம் பாதிக்கும்படி சூழ்நிலைகள் தெரிகிறது, கிரக நிலைகள் தெரிகிறது. சரி, உடல்நிலையில் எந்த விதத்தில் பாதிக்கப்படலாம் என்று கேட்டீர்களானால், முக்கியமாக சொல்லப்போனால் தலைப்பகுதியில் அடிபடாமல் பார்த்து கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரர்கள். இரண்டாவதாக நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். Paralytic attack, high BP, low BP, நரம்பியல் பிரச்சனை, திடீரென்று கீழே விழுந்து தலையில் அடிபடுவது அல்லது நரம்பியல் பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு சற்று கூடுதலான கெடுபலன்கள் நடக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சிம்மராசிக்காரர்கள் நான் பயமுறுத்துவதாக நினைக்க வேண்டாம். இவையெல்லாம் ஒரு முன் ஜாக்கிரதைக்காக சொல்லப்படுவதானே தவிர இது நடந்தே ஆக வேண்டும் என்று அவசியமில்லை. ஆண்டவன் அருளால் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே நல்லவையே நடக்கட்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்து கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் சார்?
Very good. கன்னிராசிக்காரர்கள் காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் ராசியான கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்கள் நான் ஏற்கனவே பல பதிவில் சொல்லியிருக்கிறேன். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் எப்பொழுதுமே கொடுத்து வைத்தவர்கள் தான். ஏனென்றால் காலபுருஷ தத்துவப்படி மேஷராசியிலிருந்து என்ன வருகின்ற ஆறாம் ராசி கன்னிராசி. ராசியாதிபதி புதன், யோகாதிபதி சுக்கிரன், 10ஆம் அதிபதி புதன். இதை விட என்ன யோகம் வேண்டும்? ராசியாதிபதி புதன், 10க்கு அதிபதி புதன், 2க்கு அதிபதி சுக்கிரன், 9க்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரனும் புதனும் இவருடைய ஜாதகத்தில் ஒரு கன்னிராசிக்காரர்களுக்கு நான் இதன் மூலம் கூறிக்கொள்கிறேன், தங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனும் புதனும் வலுத்திருந்தார்களானால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. 2025, 2026 இதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். தங்களுடைய சொந்த ஜாதகத்தில் ஒவ்வொரு கன்னிராசிக்காரர்களும் பார்த்து கொள்ளுங்கள். புதனும் சுக்கிரனும் இந்த இரண்டே கிரகங்கள் அருமையாக அமைந்து விட்டார்களானால் தங்களை அசைக்க ஆளில்லை. மிக மிக சிறப்பாக காணப்படுவீர்கள். இது பொதுவாக சொல்லப்படுவது. இந்த 2025ஆம் ஆண்டு அந்த வகையில் சுக்கிரன் பிறக்கும்போதே இந்த வருட பிறப்பிலேயே சுக்கிரனாகப்பட்டவர் தங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். புதனாகப்பட்டவர் தங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் செயல்பட போகிறார். புத ஆதித்ய யோகத்தை பெறுகிறார். சுக்கிரன் 5ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார். இதை விட யோக பலன்கள் என்ன வேண்டும்? ஆனால் ஒரு விஷயம் கூறிக்கொள்கிறேன். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஒரே ஒரு விஷயம் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். இந்த 2025ஆம் ஆண்டில் என்னவென்று கேட்டீர்களானால், அனைத்தும் தங்களால் தான் நடக்கிறது, தாங்கள் தான் செய்கிறோம், தங்களுடைய திறமையில் தான் நடக்கிறது என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள். இருக்கிறது, தங்களுடைய திறமை இருக்கிறது. 50% தான் தங்களுடைய திறமை வேலை செய்யும். இந்த 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பெரிய அளவில் வேலை செய்யும். அந்த அதிர்ஷ்டத்தை புரிந்து கொண்டு தங்களுடைய உழைப்பை உயர்த்தீர்களானால் தாங்கள் மிக மிக உன்னத நிலைக்கு வருவது உறுதி என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். கன்னிராசிக்காரர்களுக்கு அனைத்து நற்பலன்களும் பெற்று வாழ வேண்டும் என்று இதன் மூலம் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.